ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி, முதல் திருமொழி. இது 8வது பாசுரம். கண்ணனோடு சேர்த்து வைக்கும்படியாக மன்மதனை வேண்டுதல். மாசுடை உடம்பொடு தலை உலறி வாய்ப்புறம் வெளுத்து ஒருபோதும் உண்டு தேசுடை திரள் உடை காமதேவா நோற்கின்ற நோன்பினை குறிக்கொள் கண்டாய். பேசுவது ஒன்று உண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலையுடைத்தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பான் என்னும் இப்பேறு எனக்கு அருள் கண்டாய். இப்பேறு எனக்கு அருள் கண்டாய். மாசுடை உடம்புடு தலை உலறி வாய்ப்புறம் வெளுத்து ஒருபோதும் உண்டு தேசுடை திரள் உடை காமதேவா நோற்கின்ற நோன்பினை குறிக்கொள் கொண்டாய். பேசுவது ஒன்று இங்கு உண்டெம்பெருமான், பேசுவது ஒன்றுண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலையுடை தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள், கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் பேர் எனக்கு அருள் பேரனுக்கு அருள் கண்டாய். இப்போ அர்த்தம் புரிஞ்சிருக்கோம். இப்போ நோன்பு நோக்கிறாளாம், அதனால் மாசுடை உடம்பு. மாசுடை உடம்புன்னு என்ன அர்த்தம்? அழுக்கு சேர்ந்துருக்கிற உடம்பு. ஏன்னா நோன்பு நோக்கிற போது சில சமயம் குளிப்பா, குளிக்க மாட்டா. தன் உடலை பற்றி ஒரு கவனம் இல்லாததுனால மாசுடை உடம்போடு தலை உளறி தலையை வாரிக்க மாட்டா. அதனால் தலைகள்லாம் கலைந்து அந்த கூந்தெல்லாம் என்ன கூந்தெல்லாம் பராமரிப்பு இல்லாததுனால அது தலை உளறி அப்படின்னு அர்த்தம். அழுக்கடைந்து சிடுக்கு பிடித்து அப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. மாசுடை உடம்புடு தலை உளறி வாய்ப்புறம் வெளுத்து ஒருபோதும் உண்டு. ஒருபோது தான் சாப்பிட்றான், ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றான். அதனால் சோகை அது மாதிரி வாய்ஸ் அந்த மாதிரி ஒரு நிலமை வந்து வாய்ப்புறமெல்லாம் வெளுத்துருக்கு. சாதாரணமாக சிவந்த அதரங்கள்னு சொல்லுவோம், அதெல்லாம் வெளுத்து போயிடுது. ஏன்னா இந்த நோன்பு நோற்றதன் காரணமாக. அதனால் என்னாச்சு, மாசுடை உடம்புடு தலை உலறி வாய்ப்புறம் வெளுத்து ஒருபோதும் உண்டு.
தேசுடை திரளுடை காமதேவா, தேஜஸும் மிடுக்கும் உடைய காமதேவனே. இதை வந்து முன்னாடி போட்டுருக்கலாம். தன்னை பற்றி சொல்கிறான்னு ஆரம்பிக்கிறபோது தேசுடை திரளுடை காமதேவா மாசுடை உடம்புடு தலை உலறி வாய்ப்புறம் வெளுத்து ஒருபோதும் உண்டு நோற்கின்ற நோன்பினை, நான் இவ்வாறாக நோக்கின்ற நோன்பினை, நான் இவ்வாறாக கடைப்பிடிக்கின்ற இந்த நோன்பினை குறிக்கோள் கொண்டாய், கவனத்தில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறது. சொல்லிட்டு பேசுவது ஒன்று, பேசுவது ஒன்றுண்டு இங்கு எம்பெருமான். இங்கே நான் பேசுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கிறது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு என்ன விண்ணப்பம் சொல்கிறான். பெண்மையை தலை துடைத்தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும். பெண்மையை தலை உடைத்தாக்கும் வண்ணம், பெண் உருவத்தில் இருக்கும் இந்த பெண்மைக்கு நான் பெண்ணாக பிறந்ததற்கு தலை உடைத்தாக்கும், அது ஒரு குறிக்கோள், அதனுடைய லட்சியம் ஆக இருக்கும். அது என்ன லட்சியம்? கேசவ நம்பியை கால் பிடிப்பாள். கேசவனுடைய கண்ணுடைய திருவடிகளை வருடும்படியாக பிடிக்கும்படியான அந்த பெண்மையனுடைய புருஷார்த்தம், பெண்மையனுடைய வாழ்க்கையின் லட்சியம், அதை எனக்கு என்னும் பிடிப்பாள் என்னும் இப்பேறு இந்த பேற்றினை எனக்கு அருள் கண்டாய். அருள் கண்டாய் இருக்குது, அருள் கண்டாயின்னு தான் பாசுரம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. அது பேசுவது பேசுவது ஒன்று இங்கு உண்டெங்கம் பெறும், பேசுவது ஒன்றுண்டு இங்கு எம்பெருமான். பேசுவதற்காக நான் ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த விஷயம் என்னன்னா, பெண்ணாக பிறந்த நான் பெண்மையின் வாழ்க்கையின் குறிக்கோளான கேசவ நம்பியினுடைய திருவடிகளை பிடிக்கின்ற அந்த பேற்றை எனக்கு அருள வேண்டும். அதான் இந்த பாசுரத்தை முக்கியமான அர்த்தம். ஆயிடுதான் பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாசுடை உடம்புடு தலை உலறி வாய்ப்புறம் வெளுத்து ஒரு போதுமுண்டு தேசுடை திரளுடை காமதேவா நோர்க்கின்ற நோன்பினை குறிக்கொள் கண்டாய் பேசுவது ஒன்றுண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலை உடைத்தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கு அருள் கண்டாய். அர்த்தமாக நினைக்கிறேன். பெண்மையை தலை குடைத்தாக்கும் வண்ணம், பெண்மையினோட தலை சிறந்த வாழ்க்கையின் லட்சியம் என்னன்னா எம்பெருமானுடைய திருவடிகளை வருடுவது தான் அப்படின்னு பெண்ணாக பேசுகிறா. அது தாயாருக்கு ஆண்டாளுக்கு மாத்திரம் இல்லை, நாம் எல்லாருமே பெருமான் முன்னாடி பெண்கள் தான். நாமும் பெருமானுடைய திருவடிகளை வருடும் பாக்கியத்தை பெற வேண்டும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.